கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு அகல் விளக்கு விற்பனை குறைந்துள்ளதாக திருப்பத்தூர் மண்பாண்ட தொழிலாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். திருப்பத்தூரில் உள்ள ஏரிகள் நீர் நிரம்பியதால் வண்டல் மண் எடுக்க முடியாத நிலையில் மண் விலை உயர்ந்து விட்டதாக மண்பாண்ட தொழில் பாதிக்கப்பட்டுள்ளதாக மண்பாண்ட தொழிலாளர்கள் கவலை கூறியுள்ளனர். மேலும் கார்த்திகை தீபத்திற்கு அகல் விளக்கு விற்பனை கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு குறைந்துள்ளதாக அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
அகல் வந்து போன வருஷத்தோட இந்த வருஷம் கொஞ்சம் குறைவாக தான் ஓடுது. போன வருஷம் மழை நார்மல், இந்த வருஷம் ரொம்ப மழைனால அகல் வாங்குறதுக்கு தயங்குறாங்க மக்கள். இந்த வருஷம் ரொம்ப குறைந்த விலைக்கு விற்கிறதா இருக்குது அகல். அது இல்லாமல் ஏரியெல்லாம் தண்ணி தேங்கி நிற்கிறதுனால மண் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மக்கள் வந்து ரொம்ப லைக் பண்ண மாட்டேறாங்க, கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க வாங்குறதுக்கு விலை கேட்டு.